மகா சந்திர கிரகணம். இந்த மகா சந்திர கிரகண வழிபாடு என்று சொல்லக்கூடியது நம்முடைய தமிழ் சித்தர்களுடைய பாரம்பரிய பூஜை வழிபாடு, நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாடு. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், ரெண்டு கிரகணங்கள் உண்டு. இதில் சந்திர கிரகணம் என்று சொல்லக்கூடியது மனோசக்தி, உடல் சக்தி. அது மட்டும் அல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். உடல்ல 16 வகையான செல்வங்களை கொடுக்கும். 16 வகையான அமிர்த கலைகளை கொடுக்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த ஒரு கிரகணம் தான் சந்திர கிரகணம். இந்த சந்திரனை ராகு சென்று பிடிக்கின்றார் இன்றைய காலகட்டம் சந்திர கிரகணம். இந்த மகா சந்திர கிரகணத்துல நம்ம சித்தர்கள் என்ன வழிபாடு செஞ்சாங்கன்னா, முறையா மூலிகைகளை கொண்டு யாகம் செய்து நம்முடைய பாரம்பரிய முறைப்படி இது வந்து பாத்தீங்கன்னா வெண்கல கிண்ணத்துல சுண்ணாம்பு, மஞ்சள், குங்குமம் தடவி தர்பை வைத்து இதுல உலக்கையை வந்து நிக்க வச்சிருக்கிறோம். இந்த உலக்கை வந்து நுணா மரத்தில் செய்யப்பட்ட உலக்கை. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இது கிரகணத்துல பூஜையில இருக்கக்கூடிய உலக்கை. பக்கத்துல இருக்கக்கூடியது செஞ்சந்தனம் என்று சொல்லக்கூடிய செஞ்சந்தனம், அதால் செய்யப்பட்ட உலக்கை. இந்த உலக்கை வந்து கிரகணம் இருக்கக்கூடிய காலகட்டம் வரை நிற்கும், அப்படியே அசையும். கிரகணம் முடிந்த பிறகு இந்த உலக்கை கீழே விழும். கீழே விழும்போது கீழே பூமியில விடாம இந்த உலக்கையை நம்ம பிடிச்சிக்கணும். பிடிச்சி முதுகுல இடது பக்கம் வலது பக்கம் ஏற்றி இறக்கி காவடி எடுப்பதை போல் நாம் உலக்கையை 3 முறை நம்ம உடல்ல குண்டலி என்று சொல்லக்கூடியது, வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடியது முதுகு தண்டுவடத்துல ஏற்றி இறக்கி இந்த சக்தியை நம்ம கிரகிச்சிக்கணும். இதன் மூலமாக பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்தலாம், கர்ம வினைகளை குணப்படுத்தலாம், எதிர்மறை சக்திகள் என்று சொல்லக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை நீக்கலாம். இதன் மூலம் உடல் சக்தி, மனோசக்தி, ஆத்ம சக்தி, மருத்துவ சக்தி, மணி மந்திர ஔஷத சக்தி அனைத்தும் இந்த உலகில இறங்கும். அதே போல கடுமையான வயிற்று வலி, பிரசவ வலியில் இருப்பவர்களுக்கு இந்த உலக்கையை வச்சுதான் ஆதியில வைத்தியம் பார்த்துருக்கிறாங்க. சுகப்பிரசவத்துக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையை செஞ்சிருக்கிறாங்க. உலக்கையின் மூலமாக சந்திர கிரகணத்தை ஆகர்ஷணம் பண்றோம். இந்த ஆகர்ஷணம் பண்ணும்போது இந்த உலக்கையின் மேல ஒரு வெள்ளி காசு அல்லது ஒரு தங்க காசு அல்லது செப்பு காசு வைக்கலாம். செப்பு வந்து சூரியனுடையது, வெள்ளி சுக்கிரனுடையது, தங்கம் குருவுடையது. வெள்ளி காசு தங்க காசு வச்சுக்கினா அதுல தெய்வ ஆகர்ஷண சக்தி அதிகமா கிடைக்கும். இதுதான் சந்திர கிரகண வழிபாடு. கிரகணம் முடியும் வரை நம்ம மூலிகைகளை கொண்டு சித்தர்கள் வழிபாடு, தமிழ் முறை சித்தர்கள் வழிபாடுபடி நம்ம யோகம் செய்யலாம். அதே போல பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். தெய்வங்களுக்கு தேவையான படையலை படைக்கலாம். முன்னோர்கள் சித்தர்களுக்கு தேவையான படையலை படைக்கலாம். கிரகணம் முடிந்த பிறகு இந்த உலக்கையை ஏற்றி இறக்கணும். இது சந்திர கிரகணத்தினுடைய வழிபாடு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.